பெரியாரிஸ்டுகளும் என்னோட கேஸ வச்சு சீமான ஒரே அடிக்கிற மாதிரியும், அந்த அடிக்கிற அடியில வந்து சீமான் எதுவும் சோர்வடைஞ்சிடக்கூடாது, நல்லா போராடணும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. திரு அண்ணாமலை அவர்களே,
டீயை தூக்கிட்டு சொல்லாம கொள்ளாம போனாலே அப்ப உன் மானமும் ரோஷமும் எங்க டீ குடிக்க போச்சா?
டாய் சிதம்பரம், உன் தங்கச்சியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா உன் தம்பி பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்ல. அது
உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை. உங்க ஃப்ரெண்டு சீமான் ஒன்னும் ஈழத்துக்காக போராடியோ
பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல.
இல்ல கச்சத்தீவை வந்து மீட்ட போயோ ஒன்னும் கேஸ் வாங்கல.
பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல.
ஈழத்தமிழர்கள்லாம் செத்துட்டு இருக்கும் போது என் கூட குடும்பம் நடத்திட்டு
பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல.
என்னோட காசெல்லாம் புடுங்கி பாலியல் ரீதியை என்னை துன்பப்படுத்தி
பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல.
தெருல விட்டுட்டு யாராவது கேட்டா வந்து எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது
பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல.
அப்படின்னு தான் இத்தனை வருஷம் சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டு
இல்லையா?
தெரியல.
இருந்தாரு. திமுகவோட காலகட்டத்துலதான் காவல்துறை வந்து கேட்க வேண்டிய விதத்துல கேட்டதுக்கு அப்புறம் ஆமா நான் குடும்பம் நடத்தினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரே, அதை நீங்க பாக்கலையா?
இல்லையா?
தெரியல.
அதை விட உலகமே காரி துப்புற மாதிரி அவ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னாரே, அதை நீங்க பாக்கலையா?
இல்லையா?
தெரியல.
நீ இல்லையா?
தெரியல.
நீ இல்லையா?
தெரியல.
நீ
த்ரிஷாவோட விஷயத்துல வந்து மன்சூர் அலிகான் அவர்கள் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி மொத்த பாரதிய ஜனதாவும் இறங்கி த்ரிஷா அவர்களுக்காக போராடினாங்களே, குஷ்பு அவர்கள்லாம் வந்து பெரிய அளவுல வந்து குரல் கொடுத்தாங்களே, என்னைய வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்ன போது ஏன் உங்க கட்சியில இருந்து யாருமே குரல் கொடுக்கல?
இல்லையா?
தெரியல.
நீ இல்லையா?
தெரியல.
இதுல எந்த அரசியலும் இல்ல அண்ணாமலை அவர்களே. இன்ஃபேக்ட் சீமான இந்த கேஸ் வந்து ஏதோ ஒரு பெரிய சக்தி காப்பாத்துறதா எனக்கு தோணுது. அதனாலதான் திராவிட கட்சிகளும் பெரியாரிஸ்டுகளும் பாவம் பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி வந்து இன்னும் ஏமாறக்கூடாது அப்படின்னு எனக்காக நேர்மையா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா சீமான் மாதிரி ஒரு பொறுக்கிக்கு போய் நீங்க குரல் கொடுத்தா உங்களையும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா அண்ணாமலை அவர்களே? ஏதோ நீங்க தெரியாம பேசியிருக்கலாம், அதனால அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட தெரியப்பட்ட.
தெரியல.
நீ
தெரியல. தெரியல. தெரியல.
அப்ப வீட்டை விட்டு வெளியில போடா நாயே.